ஹாய்ங்க, இந்த vlog பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் தேர்ஸ்டே எடுத்த vlog தான். மதியம் ஒரு 1:30 இருக்கும். தனிஷ் தூங்கிட்டு இருக்காரு. இனிமேல் எழுந்திருக்கிற டைம் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ரெடி பண்ணலான்ட்டு தனிஷ்க்கு பார்த்தீங்கன்னா கேரட், பச்சை பட்டாணி, பாசிப்பருப்பு போட்டு வேக வச்சு சாதத்தோட பிசைஞ்சு கொடுத்துட போகிறேன். மதிய ஃபுட்டு பார்த்தீங்கன்னா லஞ்ச் தனிஷ்க்கு இதுதான். தூங்கி எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்டு இந்த மாதிரி தான் விளாண்டுட்டுருக்காரு. மடித்து வச்சுருக்கிற துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா சத்து மாவு உருண்டை தான் தனிஷ்க்கு ப்ரிப்பேர் பண்ணி தரப்போகிறேன். நகுலும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். வந்தோடனே பார்த்தீங்கன்னா நகுலுக்கு ஒரு கப் பால் பூஸ்ட் போட்டு கொடுத்துட்டு கூடவே பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கருப்பு சுண்டல் தான் பார்த்தீங்கன்னா தாளித்து கொடுக்க போகிறேன். அடுத்த நாள் ஃப்ரைடே மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு ட்ராவல் vlog தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஏலகிரி மலைக்கு தான் போயிருக்கோம். இங்கேருந்து போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 6 hour ஆயிடுச்சு. வேலூர் தாண்டி திருப்பத்தூர் அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோட்டல் ரீச் ஆகிட்டோம். ஒரு 1-2 o'clock something இருக்கும் மதியம். ரூமுக்கு பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிட்டோம். செக்இன் பண்ணிவிட்டு ரூமுக்கெல்லாம் வந்தாச்சு. ரூம் பார்த்திங்கன்னா ரெசிடென்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரூமும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உள்ளேயே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க, சோப்பு, ப்ரஷ், பேஸ்ட் அதெல்லாம். ரூமில் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு வந்துட்டோம். பார்க்கில் பார்த்திங்கன்னா போட் ஹவுஸ்லாம் இருக்குது. அதுக்கு தான் டிக்கெட் வாங்கிட்டுருக்கோம். போட் ஹவுஸ்லாம் போயிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா தனிஷ் நல்லா அந்த ஹோட்டல் நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாரு.
காதுல வை. ம். ஆ. ஹலோ. வா.
ஃப்ரைடே ஈவினிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பார்க்கெலாம் போயிட்டு ரூமுக்கு வந்தாச்சு. அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா நல்ல கூலிங். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏலகிரியில் கிளைமேட்டுக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. செம கிளைமேட்டாக இருக்குங்க. நான் கொண்டு போயிருந்த தேங்காய் எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்லா உறைஞ்சி போயிருச்சு. பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய மங்கீஸ்லாம் நிறையா இருக்குது. அந்த ரெசிடென்சிக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய மங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் பார்க் தான் போயிருக்கோம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பேரட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வளர்த்திட்டுருக்காங்க. தீனி கையில் நம்ம கையில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா எல்லா பேர்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து அந்த தீனி சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துக்கும். நல்லா பழக்கப்படுத்தி வச்சுருக்காங்க. அந்த பேர்ட்ஸ் பார்க் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி அந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. தனிஷ் மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பேர்ட்ஸ் வந்து உட்காந்துச்சு. தனிஷ் பார்த்திங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற தீம் பார்க் தான் போயிருக்கோம். அந்த ஏலகிரி பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டுக்கு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பார்க்ஸ்லாம் ப்ரைவேட்டாகவும் வச்சுருக்காங்க. நம்ம வந்து ஒரு என்ட்ரி ஃபீஸ் பே பண்ணி உள்ளே போய் பார்க்குற மாதிரி இருக்கும். தீம் பார்க்கில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வேவ்ஸும் போட்டாங்க, இல்லை ஜாலியாக விளாண்டுட்டாங்க.
பசங்கள்லாம். அதுக்கடுத்து தான் பார்த்திங்கன்னா நேச்சர் பார்க்குன்ட்டு இருக்குது. அங்கேயும் உள்ளேலாம் போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டோம். அங்கேயே பார்த்திங்கன்னா ஒரு செயற்கை நீரூற்று மாதிரி வச்சுருக்காங்க. ஃப்ரைடே மதியமாக போயிட்டு சண்டே மதியமாக பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். சண்டே மார்னிங் இது. மார்னிங் பார்த்திங்கன்னா கிளைமேட் வேறு லெவலில் இருக்குங்க. ஈவினிங்கும் நைட்டு அண்டு மார்னிங் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிளைமேட்டு செமையாக இருக்கும். கிளைமேட் என்ஜாய் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஏலகிரி ஹில்ஸ்க்கு போகலாம். அந்தளவுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஜில் கிளைமேட்டாக இருக்குது. நான் கொண்டு போயிருந்த தேங்காய் எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லா உறைஞ்சி போயிருச்சுங்க. அதே இங்கே நான் வீட்டுக்கு கொண்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஹாட்டில் பார்த்தீங்கன்னா உறையவே இல்லை. அந்தளவுக்கு அந்த ஏலகிரி ஹில்ஸில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்குது. சண்டே மார்னிங் பார்த்தீங்கன்னா 7 o'clock ஆக போகுது. தூங்கி எழுந்திரிச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அங்கேயே சாப்பிட்டு கிளம்பிட்டோம். பக்கத்தில் கீழே இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஜலகம்பரைன்ட்டு ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது, அங்கே தான் போயிட்டுருக்கோம். தண்ணி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்துட்டு தான் இருக்குது ஃபால்ஸில். நாங்கள் பார்த்திங்கன்னா ஃபால்ஸில் குளிக்காமல் சும்மா பார்த்துட்டு வியூ மட்டும் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வரத்துக்கு பார்த்திங்கன்னா நைட்டு ரீச் ஆகிட்டோம்.
டைம் பார்த்திங்கன்னா 11:30 ஆகுது. சரி மாவு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி காலையிலேயே ஊற வச்சுட்டேன். சாட்டர்டே சண்டே பார்த்திங்கன்னா வெளியில் போயிட்டோம். அதனால் சண்டே ஒர்க் இந்த வேலை செய்ய முடியல.
சண்டே நைட் வந்தோம்.
மாவு தீந்துருச்சு. சரி அரைச்சி வச்சிடலான்ட்டு ஊற வச்சுருக்கேன் அரிசியும் உளுந்தும் பருப்பும். ஒரு 9 o'clock ஊற வச்சேன். இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 2 hours நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளார கிச்சன் க்ளீனிங், வீடெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலைலாம் இருக்குது, பார்க்கலாம். சாட்டர்டே சண்டேவே மாவு அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா 1 வீக்குக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மாவு இல்லாதனால பார்த்தீங்கன்னா கடையில் தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. கடையில் வாங்குகிற மாவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு கிடைக்கல, வீட்டில் அரைக்கிற மாதிரி இல்லை. எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மாவு அரைச்சி வச்சிடணும் வீக்லி ஒன்ஸ். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடுத்தடுத்த வேலையெல்லாம் ஆகும். காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மாவு வேணும். நைட்டு கூட பார்த்தீங்கன்னா சப்பாத்தி போட்டுக்கலாம். மார்னிங் பார்த்தீங்கன்னா மாவு இருந்தால் தான் தோசை இட்லி அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும் பசங்களுக்கு. இப்போ நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சிடலாம். அரிசி பார்த்திங்கன்னா நல்லா களைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2 hours நல்லா ஊற வச்சிடலாம். உளுந்தம்பருப்பும் பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டேன்.
தனிஷ் தூங்கிட்டு இருக்காரு வந்த அலுப்பில். சரி, வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சலாம்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன், மாப் போட்டுட்ருக்கேன். தனிஷ் தூங்கிட்டுருக்காரு, மதியம் தூங்கிட்டுருக்காரு. சரி, தூங்கி எந்திரிச்சுக்குலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒர்க்கெலாம் முடிச்சிடலான்ட்டு மாப் போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்கள், ஸ்கெட்செல்லாம் போட்டு தரையில் கேக் வச்சுருக்காரு தனிஷ். அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மாவும் பார்த்தீங்கன்னா கையோட அரைச்சி எடுத்துகிட்டு போகிறேன். மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ஊற வச்சுட்டு இப்போ மதியமாக பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் இட்லி மாவு எப்படி சாஃப்டாக அரைக்கிறதுன்னு சொல்லி நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து உளுந்து பருப்பு போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நல்லா வெண்ணெயாட்டு திரண்டு வர வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். உளுந்து பருப்பு பார்த்தீங்கன்னா 2 ஈடாக போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 6 கப் இட்லி அரிசி போட்டிருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா 1 கப் உளுந்து போட்டிருக்கேன். உளுந்துடைய அந்த குவாலிட்டி பொறுத்து அந்த அளவு பார்த்திங்கன்னா மாறும். எனக்கு பார்த்திங்கன்னா 1 கப் 6 கப் இட்லி அரிசிக்கு 1 கப் உளுந்து வந்து நான் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ மாவெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக நல்லா மெது மெதுன்னு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ இட்லி எடுத்து ஊற்றிக்க போகிறேன். ஒரு தட்டில் பார்த்திங்கன்னா சக்கரை வள்ளிக்கிழங்கும், மேல் தட்டில் பார்த்திங்கன்னா இட்லியும் ஊற்றி எடுத்துக்க போகிறேன். மார்னிங் நகுல் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டுருக்காரு. சரி, இட்லியும் அது கூட பார்த்திங்கன்னா கடலை சட்னி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. மதியத்துக்கு பார்த்திங்கன்னா வெங்காய தோசையும் அது கூட இந்த வேர்க்கடலை சட்னியும் தான் கொடுத்து அனுப்ப போகிறேன். மார்னிங் பார்த்திங்கன்னா இட்லியும் வேர்க்கடலை சட்னியும் தொட்டுக்குவார். ஊர் வெளியில் போயிட்டு வந்ததுனால பார்த்திங்கன்னா வீட்டில் கொஞ்சம் காய்கறி எல்லாம் தீந்துருச்சு. சரின்ட்டு பக்கத்தில் இருக்கிற கேபிஎன் அந்த ஆப்பில் பார்த்திங்கன்னா ஆர்டர் போட்டாச்சு. காயெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துடுச்சு. காயெல்லாம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்த பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா இப்போ வந்து சீசன், அதனால் வாங்கிட்டு இதை வந்து உரித்து ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு வேணுங்கிற டிஷ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி. இந்த vlog பார்த்திங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு vlogல நம்ம மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.